ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரக்கூடிய மார்ச் மாத இறுதியில் வரக்கூடிய சனி பெயர்ச்சிக்கான பலன்கள்ல ரிஷபராசிக்கு எப்படி இருக்குன்னு பார்ப்போம். சுக்கிரனுடைய ராசிநாதன் தான் ரிஷபராசி. இந்த வருஷம் மனசுக்கு தெம்பான விஷயங்கள் நடக்கும். எந்த விஷயமா இருந்தாலும் வாட பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பீங்க. வெளியூர் வெளி வெளிநாட்டு தொடர்பு அப்படிங்கிறதெல்லாம் ஜாஸ்தியா இருக்கும். செலவு ஜாஸ்தியாகிற அதே சமயத்துல வரவும் கூட வரும். முக்கியமா பழைய கடன்களை நீங்க வசூலிக்கிறதும் நடக்கும், பழைய கடன்களை அடைக்கிறதும் நடக்கும். சுகபோக வசதிகளான வாழ்க்கைன்னு சொல்லுவோமே, அந்த வாழ்க்கை உங்களுக்கு இப்ப கிடைக்கக்கூடிய காலமாக இது இருக்கு. குடும்பத்தை பொறுத்த வரைக்கும் ரிஷபராசி அன்பர்களே, மற்றவர்களால தேவையில்லாத வீண் கலகங்கள் ஏற்படலாம். கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருங்க. அடுத்தவரை அணுகும் போது ரொம்ப நிதானத்தோட பழகுங்க. அதே போல உங்களுக்கு நன்மை தரக்கூடிய வகையில தான் உங்களுடைய செயல்பாடுகள் இருக்க போறது உறுதி. வாழ்க்கை துணையோட கருத்து வேறு வேறுபாடுகள் ஏற்படும். கொஞ்சம் அமைதியா விட்டு கொடுத்து போறது நல்லது. குழந்தைகள், உறவினர்கள், நண்பர்கள், சுற்று வட்டாரத்தில் இருக்கிறவங்கன்னு எல்லாருக்கூடயும் கொஞ்சம் பொறுமையை கடைபிடிச்சா வாழ்க்கையில நிம்மதியா இருப்பீங்க. உங்கள் தேக ஆரோக்கியம் நல்லா இருக்கும். உடலும் பொலிவுக்கு வரும். உங்களை ஏமாத்த நினைக்கிறவங்களுடைய சூழ்ச்சிகளை எல்லாத்தையும் புரிந்து தவிடுபடியாக்கக்கூடிய காலகட்டம் தான் இந்த சனி பயிற்சி கொடுக்கிற பலன்கள். பொருளாதாரம்னு பார்த்தாக்க பண பிரச்சனைகள் வந்தாலும் கூட குரு பகவானுடைய சஞ்சாரம் இருக்குல்ல, அது உங்களுடைய பிரச்சனைகளை எல்லாத்தையும் சமாளிக்கக்கூடிய பக்குவத்தையும் நிதானத்தையும் திறமையையும் சாதுரியத்தை கொடுக்கும். உங்க ராசிநாதனே சுக்கிரன் தான். அதனால எந்த பிரச்சனையும் தலைக்கு வந்தது தலப்பாயோட போச்சுடா அப்படின்னு தாண்டி போய்கிட்டே இருப்பீங்க. கடன் சார்ந்த விஷயங்களா இருக்கட்டும், முதலீடு சார்ந்த பிரச்சனைகளா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே கொஞ்சம் கவனமா இருங்க. வருமானம்ங்கிறது ரொம்ப நல்லாவே இருக்கும். உடல் ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் கொஞ்சம் கவனம் செலுத்தணும். இதனால உங்களுடைய செயல்கள் வந்து கொஞ்சம் தடங்கள் ஏற்படுறதுக்கு உண்டான வாய்ப்பு இருக்கும். குறிப்பா சர்க்கரை நோய், கல்லீரல் நோய் அது மாதிரி இருக்கிறவங்க கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் கவனமா இருக்கணும். போதை பழக்கங்களில் ஈடுபடுறவங்க ரொம்ப ஜாக்கிரதையா இருக்கக்கூடிய காலகட்டம் இது. ரிஷபராசியை சேர்ந்த பெண்களை பொறுத்த வரைக்கும் யோசித்த பிறகு அடுத்தவர்களுடைய வார்த்தைகளை எல்லாம் நம்புவீங்க. கணவர்கிட்ட, குடும்பத்தார்கிட்ட, குழந்தைகள் கிட்ட, உறவுகள் கிட்ட கொஞ்சம் விட்டு கொடுத்து நடந்துக்குவீங்க. குடும்பத்துல சுபகாரியங்கள் நடத்துறதுக்கான வாய்ப்புகளும் ஏற்படும். யார்கிட்டையும் எந்த விஷயத்தையும் மனசை திறந்து ரகசியங்களை சொல்லாம இருங்க. உங்க கடமைகளை நீங்க சரிவர செஞ்சீங்கன்னா நிம்மதி, ஆரோக்கியம், ஆனந்தம், அமைதி எல்லாமே நடக்கும். வேலையில இருக்கிறவங்களை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் உங்களை பரிசீலித்து உங்களுடைய ஆலோசனைகள் எல்லாம் கேட்டு நடப்பாங்க. அது ஒரு அனுகூலமான சூழலாக தான் பார்க்க முடியும். அதே போல உங்களை சுற்றி உங்க கூட ஒர்க் பண்றவங்க நட்பு பாராட்டி உங்களை பாராட்டிக்கிட்டே இருப்பாங்க. நடுவில் நடுவில் இருக்கிற இடையூறுகளை நீங்கள் கருதவே கருத வேண்டாம். நீங்கள் பாட்டுக்கு உங்கள் விஷயத்துல முன்னாடி எடுத்து வச்சு போய்கிட்டே இருங்க. பண வரவு அப்படிங்கிற விஷயத்துல சின்ன சின்ன தடைகள் ஏற்படும். ஆனால் உழைப்புக்கேற்ற ஊதியத்தை பெறுவதுங்கிறது கண்டிப்பாக நடக்கும். விரும்பிய டிரான்ஸ்ஃபர் அப்படிங்கிறதும் கிடைக்கும். உங்கள் வேலைக்கான மதிப்பு மரியாதை கூடுங்கிறது தான் உறுதி. வியாபாரிகளை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி காலகட்டம்ங்கிறது நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடியதாக இருக்குது. கொடுக்கல் வாங்கல் அப்படிங்கிறதெல்லாம் ரொம்ப பிரமாதமாக நடக்கக்கூடியதாக இருக்குது. அதே போல் உங்களுடைய விற்பனை சந்தையை அந்த அந்த விஷயங்களை கொஞ்சம் விரிவுபடுத்துவீங்க. கூட்டாளிகளோட இருக்கும்போது அவங்கள கலந்து ஆலோசித்து எல்லா விஷயத்தையும் செய்கிறது பிரச்சனையிலிருந்து உங்களை தப்பிக்க செய்கிற முக்கியமான விஷயமா இருக்கும். உங்களை பொறுத்த வரைக்கும் இந்த சனிப்பெயர்ச்சி காலம் உங்களுக்கு கௌரவத்தை, அந்தஸ்தை, பேரு, புகழ், பணம், செல்வாக்கு எல்லாத்தையுமே கொடுக்கும். அரசியல்வாதிகளை பொறுத்த வரைக்கும் தொண்டர்களுடைய ஆதரவு நல்லாவே இருக்கும். நீங்களும் சிறப்பாக செயல்படுவீங்க. எதிரிகளால் கஷ்டங்கள் இருக்காதுனாலும் கூட அவங்க மேலே ஒரு கண் வச்சுக்கிட்டு கொஞ்சம் தள்ளி வச்சிருக்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. கலைத்துறையினர் ரிஷபராசியை சேர்ந்தவர்களாக இருந்தால் கடினமாக உழைச்சாதான் அதில் முன்னேற முடியும். ஆனால் வாய்ப்புகள் உங்களை தேடி வருங்கிறதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. அந்த வாய்ப்புகளை உங்கள் திறமையை நீங்கள் பறைசாற்றும்படி நடந்துக்குவீங்கிறதும் முக்கியம். கொஞ்சம் அனுசரித்து நடந்துக்குங்க. மாணவர்களை பொறுத்த வரைக்கும் கடுமையாக உழைக்கணும், கடுமையாக படிக்கணும், சிரத்தையாக படிக்கணும். அப்போதான் நல்ல மதிப்பெண்கள் எடுக்க முடியும். ஒரு கூடா நட்பு கேடாக முடியும்னு சொல்றது போல நட்பை கொஞ்சம் பார்த்து பழகணுங்கிறது உத்தமம். கார்த்திகை ரெண்டு மூணு நாலு பாதங்கள்ல இருக்கிறவங்களுக்கு பொருட்களுடைய விற்பனை நல்லாவே இருக்கும். உறவினர்களுக்கு நண்பர்களுக்குன்னு உதவிகளை எல்லாம் செஞ்சு பாராட்டுகளை மதிப்பு மரியாதைகளை எல்லாம் பெறுவீங்க. வேலையில இருக்கிறவங்களுக்கு மேலிடத்திலிருந்து உங்களுக்கு சந்தோஷமான செய்திகள், பதவி உயர்வு, சம்பள உயர்வு எல்லாம் கிடைக்கும். நல்லதொரு வளர்ச்சியை படிப்படியாக காணக்கூடிய காலம் தான் இந்த சனிப்பெயர்ச்சி காலம். வருமானம் நல்லா இருக்கும், செலவும் கொஞ்சம் இருக்கும். சக ஊழியர்களால் உங்களோட ஒர்க் பண்றவங்களால நன்மைகளும் கிடைக்கும். புதிய வாகனங்களை வாங்கக்கூடிய யோகம் இந்த வருஷத்துல உங்களுக்கு அமையும். வாழ்க்கையில மேன்மை அடையிறதுக்கு கூடுதலாக உழைப்பீர்கள். கவனம் செலுத்துங்கள், ஆரோக்கியத்துல கவனம் செலுத்தணும். ரோகிணி நட்சத்திரத்தை பொறுத்தும் போது வண்டி ஓட்டும் போது கவனமா இருங்க. பிரச்சனைகள் விவகாரங்கள்ல ரொம்ப ஆலோசிச்சு செயல்படுவது நல்ல விஷயம். பணவரவு சூப்பர். காரியத்தில் இருக்கிற தடங்கள் இருக்கும், ஆனா அந்த தடையெல்லாம் உடைச்சிடுவீங்க. மனசுல ஏதாவது ஒரு கவலை இருந்துகிட்டே இருக்கும். இன்னைக்கு நல்லா இருப்பீங்க, நாளைக்கு ஒரு கவலை வரும். நாளைக்கு நல்லா இருப்பீங்க, அடுத்த நாள் ஒரு கவலை வரும். கொஞ்சம் அந்த மனசை திடப்படுத்திக்கிட்டும். நண்பர்களால உங்களுக்கு உதவி கிடைக்கக்கூடும். புதிய நபர்களால நட்பு, அந்த நட்புனால ஆதாயமும் உங்களுக்கு உண்டாகும். தொழிலா இருக்கட்டும், வியாபாரமா இருக்கட்டும், வேலை செய்கிற இடமா இருக்கட்டும், எல்லாத்துலேயுமே உங்களுக்கு சாதகமான நன்மைகள் கிடைக்கும். மிருகசிரீஷம் ஒன்று ரெண்டு பாதங்களை சேர்ந்த ரிஷபராசி அன்பர்களே, இந்த வருஷம் வேலை பார்க்குற இடத்துல வேலை செய்கிற உங்களுக்கான பொருட்களை எல்லாம் ரொம்ப ரொம்ப கவனமா பார்த்துக்கணும், கவனமா கையாளணும். குடும்பத்துல இது வரைக்கும் இருந்து வந்த பிரச்சனைகள் எல்லாம் காணாம போயிடும். வீட்டுக்கு தேவையான பொருட்களை எல்லாம் வாங்கி குடும்பத்தில் இருக்கிறவங்கள சந்தோஷப்படுத்துவீங்க. தம்பதிக்கிடையே இருக்கிற உறவு ரொம்ப ஆழமா அன்பா பலப்பட்டு வேர் விட்டு நிற்கும். குழந்தைகள் மகிழ்ச்சி அடையிறதுக்கான விஷயங்களை எல்லாத்தையும் செய்வீங்க. மனசுல ஆன ஒரு குழப்பம், ஒரு பயம், ஒரு கவலை, ஒரு டென்ஷன், ஒரு டிப்ரெஷன் இருந்துகிட்டே இருக்கும். இஷ்ட தெய்வத்தை தொடர்ந்து வழிபட்டுட்டு வந்தா இந்த பிரச்சனையிலேருந்து நீங்க விடுபடலாம்.
நீங்கள் ரிஷபராசியைச் சேர்ந்த அன்பர்கள் எல்லாருமே பெருமாள் கோவிலுக்கு சென்று பெருமாளை வழிபடுவதும் சக்கரத்தாழ்வார் முதலான தெய்வங்களை வழிபாடு செய்வதும் ரொம்ப ரொம்ப உன்னதமான பலன்களை தரும் என்பதில் எந்த மாற்று கருத்துமே இல்லை.